வணக்கம். கும்ப ராசி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடந்தால் கும்பராசியான உங்களுக்கு எத்தகையான பலன்களை கொடுக்கப் போகிறார் சனி பகவான் என்பதை சிறு விளக்கமாக பார்ப்பதுதான் இந்த பதிவு. வருகின்ற ஆறாம் தேதி மூன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையில் காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சனி பகவான் அமர்ந்து கழிவுச்சனி பாதச்சனியாக அமர இருக்கிறார். இதனால் கும்பராசியான உங்களுக்கு நற்பலன்கள் எப்படி இருக்கும், பாதக பலன்கள் என்பது எப்படி இருக்கும் என்பதுதான் இந்த பதிவின் பார்வையாகப்பட்டது. கும்பராசி சனி பகவானின் ஆட்சி அமைக்கின்ற ராசிகளில் கும்பராசியும் ஒரு ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது ஜென்ம சனி. ஜென்ம சனி வந்தாலே வாழ்க்கையில் அஷ்டம சனியை சந்தித்தது போல துன்பங்கள் இருக்கும். ஜென்ம சனி வந்தாலே தைரியம் என்பது துளியும் இருக்காது. பயம், பதட்டம், சிறு வேலையை கூட கடினமாக உழைத்தும் அதில் நற்பலன்கள் இல்லாத நிலை. நற்பலன்கள் கிடைத்தாலும் அது உங்களுடைய வாழ்க்கைக்கோ குடும்பத்திற்கோ பற்றாக்குறையை தருகின்ற அவல நிலை. துன்பங்கள் என்பதும் கஷ்டங்கள் என்பதும் விலகுமா? நற்பலன்கள் நடக்குமா? இருப்பதை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் முற்றிலும் மாறுமா என்பது கும்பராசிக்காரர்களுடைய கேள்வி. உடல் நலத்தில் பாதிப்பு, மனநலத்தில் பாதிப்பு, செய்கிற தொழிலில் அதிகப்படியான எதிரிகளும் எதிர்ப்புகளும், தொழிலே செய்ய முடியாத அளவிற்கு துன்பங்களை தருகின்ற உறவுகளும் நட்புகளும், காசு பணம் கையிருப்பு கரைவதும் கடனாளிகளாக மாற்றுவதும், சிறிய அளவில் உடல் நலத்தில் பாதிப்பு வந்தாலும் பெரிய அளவில் பொருளாதார இழப்புகளும் பண செலவுகளும், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத பல நேரங்களில் பல வகையான மன கஷ்டங்களும் தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்திலிருந்து விடுபடுவதற்குண்டான வழி இருக்கா என்கின்ற கேள்விதான் கும்பராசிக்காரர்களிடையே இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு கழிவு சனியாகப்பட்டது அவ்வளவு கஷ்டங்களை கொடுக்காது. நற்பலன்கள் என்பது கட்டாயமாக இருக்கும். ஆனால் எதிர்பார்த்த அளவிற்கு மிகவும் சிறப்பான பலன்களாக இருக்காது. எதற்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா, குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில், தனஸ்தானத்தில் சனி பகவான் அமருவது, கொடுத்த வாக்கை உடனடியாக நிறைவேற்ற முடியாமல் சற்று தாமதமாகலாம். பொருளாதாரம் என்பது நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, ஒரு வியாபாரம் செய்கிறீங்கன்னாக்கா ஆயிரம் ரூபாய் எதிர்பார்த்து நீங்கள் ஒரு வியாபாரம் செய்கிறீங்கன்னாக்கா படிக்கு பாதி தான் கிடைக்கும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குரு பகவான் பலமாக இருந்தால், குரு பகவான் ராசிக்கு ஐந்தில் இருக்கும் காலம் நல்ல காலம்னு சொல்லணும். ஆனால் மிக சிறப்பான பலன்னு சொல்லிவிட முடியாது. எதற்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி சனி பகவான் எதையும் தடுக்கக்கூடிய கிரகம், எதையும் கெடுக்கக்கூடிய கிரகம். அவர் ஜென்ம ராசியிலிருந்து விலகியது நல்லது. அவர் விலகுகின்ற இந்த காலகட்டத்தில் குரு பகவான் ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்று அமருவது சிறு பாதகத்தை தரும். இந்த நேரத்தில் உடம்பை நல்ல நிலையில் பார்த்து கொள்ளணும். மனதை மிகவும் போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது, கஷ்டங்களாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதுவும் கடந்து செல்ல கடந்து செல்லக்கூடிய காலமாக வரும் என்று நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். கும்பராசிக்காரர்களுக்கு தைரியம் மட்டுமல்ல, தன்னம்பிக்கை அதிகம், விடாமுயற்சியும் அதிகம். ஆனால் தன்மானத்தை தொட்டு பார்க்கின்ற அளவிற்கு உங்களுக்கு சோதனைகளை தருகின்ற தந்த காலங்கள் விலகுது. படிப்படியாக முன்னேற்றங்கள் வரும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, ஜென்ம சனி விலகியதும் நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கணும். இந்த நேரத்தில் குரு பகவான் சற்று பாதகமாக இருக்கிறார். குரு பகவான் பாதகம்னா என்ன, ஒரு வருஷமாக தொல்லை கொடுத்துட்டு போகிறாரு. குரு பகவான் பயிற்சி பெற்று அமர்ந்த மூன்று மாதத்தில் வக்கரம் பெற்று விடுவார்.
எப்பவுமே ஒரு பலனை பார்க்கும்போதும் கேட்கும்போதும் பொறுமையும் நிதானமும் மிக மிக அவசியம். எதுக்காக சொல்கிறோம் இதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, நீங்கள் ஒரு தொழிலை செய்வதற்கு முன்பதாக பல வழியிலும் சிந்தனை செய்யணும். இப்போ புதிதாக எதையாவது செய்யலாம்னு நீங்கள் நினைக்காதீங்க. குரு சரியில்லை. சனி பகவான் இரண்டில் இருப்பது பாதகம் இல்லை தான், ஜென்ம ராசி தான் படு பாதகம். இருந்தாலும் இரண்டில் இருப்பது அவ்வளவு பாதகம் இல்லை. இந்த நேரத்தில் புதுசாக தொழில் தொடங்கலாம், வியாபாரம் தொடங்கலான்னு மனசுக்குள்ளே நினைக்காதீங்க. குரு பலம் இல்லை. குரு பலம் எப்பொழுது வரும்னு கேட்டிங்கன்னாக்கா, ஆறாம் இடம் என்பது நோய், கடன், பகை, எதிர்ப்புகளை அதிகமாக தருகின்ற ஸ்தானம். அதிலிருந்து விலகி ஏழாம் இடத்திற்கு வரும்போது மிகவும் சிறப்பான பலன்களை தருவார். அஞ்சு வருஷத்தை கடந்துட்டீங்க, ஒரு வருஷத்தை கடந்து போக மாட்டீங்களா? கொஞ்சம் பொறுமையாக கும்பராசிக்காரர்கள் இருந்தால் பாதகமற்ற சிறப்பான பலன்களை பெறுவதற்குண்டான வழிகளை உங்களுக்கு கிரகங்களை அமைத்து கொடுக்கும். இந்த குரு பகவான் ஆறாம் இடத்தில் அமருகின்ற இந்த காலத்தில் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா எப்படி இருக்குன்னு பாருங்கள் முதல்ல. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, தசா தான் ஒருவருடைய வாழ்க்கையில் இன்பமோ துன்பமோ முடிவு செய்வது. ஏழரை சனி என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஏழரை சனி வந்தாவே உறவு சிக்கலும், வருமானம் இல்லாமல் போகிறதும், தொழிலில் நஷ்டம் ஏற்படுறதும், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வருவதும், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் போவதும், நோயின் தாக்குதல்கள் அதிகரிப்பதும், கடங்காரங்க தொல்லைங்க அதிகமாக வர்றதும், நல்லா இருக்கிற வீட்டில் கூட பல வகையான நாச காரியங்கள் நடப்பது ஏழரை சனி வந்தால் நடக்கும்னு எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அதிலிருந்து மீண்டு வந்து திரும்பவும் நம்ம பழைய நிலைக்கு வரணும்னு கேட்டிங்கனாக்கா தசா தான் முடிவு பண்ணணும். அந்த தசா தான் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த ஓராண்டுக்கு போதும். இந்த ஒரு வருஷம் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருந்தாலே பல வகையான நன்மைகள் நடக்கும். ஆனால் சனி பகவான் இருப்பதோ ராசிக்கு இரண்டில், அவருக்கு மூன்று பார்வை இருக்கும். சனி பகவானுக்கு என்னென்ன பார்வை? இருக்கிற இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையும், அவர் இருக்கின்ற ராசியிலிருந்து ஏழாம் பார்வையும், பத்தாம் பார்வையும். எல்லா ஜோதிடரும் சொல்லுவாங்க, சனி பகவான் ரெண்டுக்கு வந்திருக்கிறாரு, கழிவுச்சனி, குடும்பச்சனி, பாதச்சனி, இது சிறிதளவாவது நன்மைகளை செய்வார் என்று எதை வைத்து சொல்லுகிறார்கள் என்றால், சனி பகவான் இருப்பதில் இரண்டாம் இடம் என்பது பெரிய பாதகமாக வராது. அவர் இருக்கிற இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியை பார்ப்பார்.
ரிஷபராசி என்பது உங்களுக்கு நான்காம் ராசி. அர்த்தாஷ்டம சனி ஆரம்பித்தது போல சில கஷ்டங்கள் இருக்கும். பல கஷ்டம் இல்லை, சில கஷ்டம். அடுத்தது சனி பகவான் இருக்கும் ராசியிலிருந்து ஏழாம் ராசியை பார்ப்பார். அதுதான் கன்னி ராசி. உங்கள் ராசிக்கு எட்டாம் ராசி. அஷ்டம சனியின் பாதிப்புகள் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். அதை போல இருக்கும். அஷ்டம சனியாகவே இருக்கும் நினைக்காதீங்க. அஷ்டம சனியை போல் சிறு பாதகமாக இருக்கும். இருக்கிற இடமும் மோசம், பார்க்குற ரெண்டு பார்வையும் மோசம். வேறு எப்படித்தான் நன்மை நடக்கின்ற கேள்வி இருக்கும். இதுக்கும் பதில் சொல்லிடலாம். இப்போ வந்து அவர் இருக்கிற இடம் பத்தாம் பார்வையாக, அவர் இருக்கிற இடத்திலிருந்து பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு அது பதினோராம் ராசி. அதனால்தான் நன்மைகள் என்பது திடீரென்று கிடைத்து உங்களுக்கு இருக்கின்ற முழுமையான பற்றாக்குறையை உங்களிடத்திலிருந்து விலக்கி நற்பலன்களை செய்யும். இந்த ஓராண்டு தான் உங்களுக்கு சில கஷ்டங்கள் இருக்கும். அதற்கு பிறகு பெரிதளவு பாதகம் இருக்காது, நற்பலன்கள் நடக்கும். சற்று பொறுமையாக இருந்தாலே போதும் கும்பராசிக்காரர்கள் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.